தாவீது தேவனுக்கு பிரியமில்லாததை செய்யாதவன். எது தேவனுக்கு பிரியமில்லை? அந்த இடத்திலே சவுல், கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்ட சவுல் தாவீது கிட்ட மாட்டிக்கிறார், ஒரு கெபியில மாட்டிக்கிறார். இவங்க ரெண்டு பேரும் எனிமி, ஒருத்தருக்கு ஒருத்தர் எதிரி. சவுலை கொல்றதுக்கு சரியான வாய்ப்பு. தாவீது கூட இருக்கிறவங்க சொல்றான், உங்களுக்கு ஆண்டவர் சொன்ன வாக்குத்தத்தம் நிறைவேறுகிற நாள் இதுதான், நீங்க கொல்ற நேரம், எடுத்து கொன்றுங்க அப்படின்னு சொல்லும் போது இந்த தாவீது சொல்றான், இல்ல இல்ல இல்ல, கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர் மேல என் கையை நான் போட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சவுலோட சால்வைய கொஞ்சம் கிழிச்சிட்டு வந்ததுக்கே தாவீது உள்ளம் பட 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 படன்னு இருக்கு. ஸ்தோத்திரம், அல்லேலூயா. அன்பானவர்களே, இன்னைக்கு நான் ஒரு கேள்வியை வைக்கிறேன். கர்த்தருக்கு பிரியமில்லாதது உங்களுக்கு எ- தவறி நம்ம செஞ்சிடும் போது உங்க இதயம் எப்படி இருக்கு? செஞ்சுட்டு துணிகரமா இருக்கா? இல்ல?